நாம் தமிழகத்தில் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றோம்? இன்று சுந்தரசாமி அவர்களுக்கு நேரம் கொடுப்பதற்கு நேரம் இல்லை. சாமியுடைய நிகழ்ச்சிகளுக்காக வேண்டி ஏராளமான ஆட்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். சுவாமி போகக்கூடிய இடங்கள்லாம் பெரும் கூட்டம். அப்படிப்பட்ட துறவியை நாம் பார்க்கின்றோம். ஆகையினால் தவறோ குறையோ யாரிடம் இருக்கின்றது கேட்டால் அது வந்து நம்முடைய அணுகுமுறையும் நம்முடைய நம்பிக்கையும் பொறுத்திருக்கின்றது. பல மடங்களுக்கு போயிருக்கின்றேன். எந்த மடாதிபதியும் எளிதாக நீங்கள் தரிசனம் செய்துவிட முடியாது. நாம் அங்கு போனால் அங்கு நிறைய அங்கே தடைகள் இருக்கும். ஆனால் சுந்தரசாமிகளிடம் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் எந்த விஷயத்தையும் பற்றி யாராக இருந்தாலும் சரி மிக எளிய முறையிலே மிக சொற்ப நேரத்திலே சுவாமிகளுடன் தொடர்பு கொண்டு தங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஒரு காரியத்தை நாம் சுவாமியிடம் பார்க்கின்றோம். இது போன்று அவருடைய குண விசேஷத்தினால் இன்று தமிழகத்திலே ஒரு பெரிய மறுமலர்ச்சிக்கு இன்று தமிழகத்திலே நம்முடைய அருட்செல்வர் குறிப்பிட்டார்கள், ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மிக மிக உண்மை. இன்று தமிழகத்தில் ஒரு பெரிய மாறுதல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பட்டி தொட்டிகள்லாம் இதனுடைய எதிர்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒரு முக்கியமான பங்கு யாருக்கு என்றால் நான் நம்பிக்கையுடன் கூறுவேன், அது சுந்தரசாமிகளை சாரும். மக்களுடைய அவருடைய அடி மன அடித்தளத்திற்குரிய அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்ற முறையிலே விஷயங்களை எடுத்துக் கூறுவதற்கு சுந்தர சுவாமிகளுக்கு நேர சுந்தர சுவாமிகளே தான். விஸ்வ இந்து பரிஷத் இந்த நாடு தழுவிய பெரிய நிகழ்ச்சிகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், ராமன் பிறந்த பூமி நம்மிடம் இல்லை. தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்லக்கூடிய அந்த கையிலுமே நம்மிடம் இல்லை. இன்று காசி விஸ்வநாதர் கோயிலை நாம் செய்து வழிபட முடியாது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்திற்குரிய ஏராளமான கோயில்கள் இன்று மாற்று இன்று வழிபாடு செய்யக்கூடிய இடங்களாக மாற்றி அமைத்திருக்கின்றது. இந்த விஷயங்களை பற்றி பேசும் பொழுது சுந்தரசாமியுடைய உள்ளத்தில் கூடிய அந்த உணர்வுகளை நான் பல தடவை உணர்ந்திருக்கின்றேன். இந்த ராம ஜென்மபூமியை மீட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி தமிழகத்திலே சுவாமிஜி அவர்களுடைய முயற்சியானது பெரும் முயற்சி. தமிழகம் இதிலே பிந்திவிடக்கூடாது, இந்துக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பதற்கு தமிழகம் பிந்திவிடக்கூடாது என்கிற காரியத்திலே சுவாமிஜி அவர்கள் பல முறை டெல்லி சென்றார்கள். தில்லியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் சந்தித்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வீடுகளுக்கெல்லாம் தேடி சென்றார்கள். மடாதிபதிகள் தந்து சமுதாய பிரச்சனைக்காக வேண்டி வீடு வீடாக போகக்கூடிய ஒரு பெரும் துறவியை நான் வந்து சுந்தரசாமிகள் பார்த்தேன். அவரும் கூட தமது தவ திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகள் வந்திருந்தார்கள், தவ திரு ஊர் அடிகள் வந்திருந்தார்கள். இந்த துறைகள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாம் சென்று ராம ஜென்மபூமியை எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் விட்டுவிடக்கூடாது, அதோடு மட்டுமல்லாமல் காசி விஸ்வநாதர் கோயிலும் திருப்பி இந்துக்களுக்கு கையிலே கிடைக்கும்படியாக நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று அவ்வளவு உருக்கமாக உற்சாகமாக சுவாமி அவர்களும் வேண்டிக் கொண்டார்கள்.
கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்திலே இடிந்தகரை என்ற கிராமத்திலே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பரதகுலத்தை சார்ந்திருந்த நம்முடைய ஹிந்து சகோதரர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக நானூறு ஆண்டுகளுக்கு மாற்று சமயத்தை சென்று விட்டார்கள். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் பழையபடியே அவர்கள் தாய் சமயத்துக்கு திரும்பினார்கள். அந்த தாய் சமயம் திரும்பக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளுக்கும் தொடர்ந்து பல முறை அங்கு செல்வதற்கு போலீஸ் கூட பாதுகாப்பு, சரியான பாதுகாப்பு இல்லை, சுவாமிகள் போகக்கூடாது என்று பலமுறை கேட்டுக்கொண்டிருந்தோம். தன்னுடைய பாதுகாப்பை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் பல முறை அவர்கள் இடிந்தகரை வந்துள்ளார்கள், ஸ்ரீவைகுண்டம் வந்துள்ளார்கள். அப்படி சமுதாய பிரச்சனை எங்கெல்லாம் இருக்கின்றதோ, இந்துக்கள பிரச்சனை எங்கெல்லாம் இருக்கின்றதோ, கண்டிப்பாக சுவாமிகளுடைய அவர்களுடைய ஒரு பங்கு கண்டிப்பாக இருக்கும். இன்று கல்லூரியை பற்றி குறிப்பிட்டார்கள், பள்ளிக்கூடத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். என் கண் முன்னாலே தோன்றுவதெல்லாம் பண்டிட் மதன்மோகன் மாளவியா என்று ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய பாரத நாட்டில் வாழ்ந்தார்கள். நம்முடைய அருட்செல்வர் கூட குறிப்பிட்டார்கள், இது ஒரு பல்கலைக்கழகமாக வர வேண்டும் என்று. எங்களுடைய பிரார்த்தனை, எப்படி வடக்கே ஒரு பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி ஏற்பட்டதோ அதே போன்று தெற்கே சுந்தரசாமிகள் மையமாக இருந்து கொண்டு, அருட்செல்வர் அதற்கு ஒத்துழையாக இருந்து கொண்டு, எங்களை போன்ற இயக்கங்கள் பின்துணையுடன் இங்கும் ஒரு ஹிந்து கல்லூரி வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆர்வம். அதற்கு மக்கள் எல்லா விதமான ஒத்துழைப்பும் அதற்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்பதில் எங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கை கூட. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சுவாமிஜி அவர்கள் இன்று இது அவர்களுடைய சில்வர் ஜூபிலி, அதே போன்று இறைவன் அவருடைய சாரி அவருடைய மணி விழா, அவருடைய சதாபிஷம் ஆயிரம் பேரை காணக்கூடிய விழாவிலும் நாமெல்லாம் பங்கெடுத்துக் கொண்டு அன்று நாம் அவரை வணங்கி அவரை வாழ்த்த வேண்டும் என்று இறைவனை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.